ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் ராகு கேது பெயர்ச்சி என்ன தரப்போகிறது? ரிஷபராசிக்காரர்களுக்கு பத்தாம் வீட்டிலே வருகிறார். பத்திலே ஒரு பாவி இருந்தால் அரசனைப் போல் யோகம் உண்டுன்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் ஒரு நாற்காலி கிடைக்கும் வரை கடுமையாக வேலை செய்வது, பிறகு அந்த நாற்காலி கிடைத்த பிறகு நாற்காலியைப் போலவே தன் வாழ்வையும் சுருக்கிக் கொள்வது என்பதை ஒரு வாழ்க்கையாக வைத்திருக்கிறார். அந்த மீன் என்ன பண்ணுச்சு? ஒரு சின்ன மீன் தொட்டிக்குள்ளே தான் இருந்துச்சு, அழகாக க்யூட்டாக விளாண்டுக்கிட்டு இருந்துச்சு. அந்த மீனை திடீர்னு கடலுக்குள்ளே போனோன்னா கடலில் அந்த மீன் வந்து இப்போது பெருசாக விளையாடுது. ராகு கேது பயிற்சியும் உங்களுக்கு அப்படித்தான். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் ராகு கேது பயிற்சி என்ன தரப்போகிறது? ராகு ரிஷபராசிக்காரர்களுக்கு பத்தாம் வீட்டிலே வருகிறார். பத்திலே ஒரு பாவி இருந்தால் அரசனைப் போல் யோகம் உண்டுன்னு சொல்லுவாங்க. பத்திலே ஒரு பாவி இருந்தால் அரசனைப் போல் யோகம் உண்டு. அது என்ன அரசனைப் போல் யோகம் உண்டு அப்படின்னா, இந்த ராகு பகவான் மட்டும் பத்தாம் வீட்டில் இருந்துட்டாருன்னா ஒரு ராஜாவை மாதிரி ஒரு வாழ்க்கை தருவாராம். ஒரு ராஜாவை மாதிரி அவர்கள் வாழ்க்கையில் எந்த விதமான குறைகளும் இருக்காதாம். அதான் ராகுனுடைய தனிச்சிறப்பு. ராஜா மாதிரி வாழ்றது. நேற்று கூட என் தம்பி கேட்டான், ராஜா என்றா என்றால் என்ன? ராஜா என்பது ஒரு பதவி அல்ல. ராஜா என்பது ஒரு உணர்வு. அது ஒரு உணர்வு. அந்த உணர்வு அந்த உண்மையிலே ராஜாக்களுக்கு மட்டும்தான் வரும். எடுத்துக்கோ, எல்லாத்தையும் எடுத்துக்கோ என்ற சொல்ல அந்த குணம் வந்து உண்மையிலே ராஜாக்களுக்கு மட்டும்தான் வரும். அவர்கள் உண்மை, அதனால்தான் அவர்கள் ராஜாக்கள். இந்த ராஜா மாதிரி வச்சிருப்பான்னா என்னன்னா, நிறைய தர்ம காரியங்கள் செய்ய போகிறார்கள். பத்தாம் இடத்திலே வரக்கூடிய ராகு பகவான் நிறைய தர்மங்களையும் நிறைய புண்ணிய காரியங்களையும் உங்கள் கையால் நடத்தி கொள்ளப் போகிறார். இந்த ராகு பகவான் பத்தில் இருப்பவர் உங்களுக்கு தொழில் ஸ்தானத்தை உண்டு பண்ணி தருகிறார். நிறைய தொழிலில் உங்களோட ஜாப்ல ஃபோக்கஸ் பண்ண போறீங்க. உலகத்திலே யார் ஒருவர் தன் தொழிலை தீவிரமாக நேசிக்கிறாரோ ஒரு கட்டத்தில் அந்த தொழில் அவர்களை நேசிக்க துவங்கி விடுகிறது. கடுமையாக தட்டுறீங்க ஒரு கதவை, தொழிலுங்கிற ஒரு கதவை கடுமையாக தட்டுறீங்க. ஒரு கட்டத்தில் அந்த டோருக்கு அந்த பக்கம் இருக்கிற இறைவன் உங்களை பார்த்துட்டு அந்த கதவை திறந்து விடுறார். யார் இவன் தொடர்ந்து தட்டிக்கிட்டே இருக்கான் என்று இறைவனுக்கு கேட்கும்படி நீங்கள் தட்ட வேண்டும். அப்படி இருக்கணும் உங்களோட முயற்சியெல்லாம். பேசிட்டு இருக்கிற நாள் இந்த நாள் இந்த பொழுது என் நண்பர்களே, இது ஒரு இனிய ஞாயிற்றுக்கிழமை பொழுது. ஞாயிற்றுக்கிழமை என்றாலும் வேலண்டைன்ஸ் டே என்றாலும் சனிக்கிழமை என்றாலும் இரவு என்றாலும் பகல் என்றாலும் நாங்கள் நேசிப்பதெல்லாம் இந்த கேமராவைத்தான். உங்களுடைய பக்தியும் அப்படி இருக்க வேண்டும். நீங்கள் நாள் கிழமை தெரியாமல் லவ் பண்ணணும். மனைவிக்கு முத்தம் கொடுக்க யாரேனும் நாள் கிழமை பார்ப்பார்களா? அதே போலத்தான் வேலை செய்வதற்கும் நாள் கிழமை பார்க்காதீங்க. எல்லா நாளும் வேலை செஞ்சுக்கிட்டே இருங்க. என்ன சார் நேரத்தை ரெண்டு மணிக்கு கூப்பிடு, ரெண்டு மணிக்கு கூப்பிட்டா அவ்வளோ முக்கியமான வேலைன்னு அர்த்தம். நாலு மணிக்கு கூப்பிட்டா அதோட முக்கியமான வேலைன்னு அர்த்தம்.
ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஸோ பத்திலே ராகு பகவான் வரும் பொழுது அரசனை போல் யோகம் உண்டு. உங்களை டீம் லீடர் ஆக்குறது, உங்களை ஓவரால் ஹெட் ஆக்குறது போன்ற நல்ல விஷயங்கள் எல்லாம் இந்த ராகு பகவானால் ஏற்படும். நிறைய பேர் ஒரு நாற்காலி கிடைக்கும் வரை கடுமையாக வேலை செய்வது, பிறகு அந்த நாற்காலி கிடைத்த பிறகு நாற்காலியைப் போலவே தன் வாழ்வையும் சுருக்கிக் கொள்வது என்பதை ஒரு வாழ்க்கையாக வைத்திருக்கிறார்கள். இந்த கார்ப்பரேட் போகிற சின்ன பசங்களை எல்லாம் பார்ப்பேன், கார்ப்பரேட் போகிற பசங்கள்லாம் பார்ப்பேன். இவர்களெல்லாம் அப்படியே பஸ்ஸில் தூங்கிட்டே போவாங்க. அப்படியே இறங்கி வேலை பார்த்துட்டு திரும்ப பஸ்ஸில் தூங்கிட்டே வந்துடுவாங்க. அங்கே இறங்கின அப்புறம் அவங்களுக்கு குடிக்கிறதுக்கு ஹார்லிக்ஸ், வாழைப்பழம்லாம் கொடுப்பாங்க. இவர்களெல்லாம் பார்க்கும்போது நான் நினைப்பேன், சின்ன வாழ்க்கை, சின்ன வாழ்க்கை, அழகாக வாழ்கிறாங்க, குட்டியோண்டு வாழ்க்கை, ஒன்றும் தெரியாது, பெரிய பெரிய விஷயங்கள் மேலாம் க கவலை இல்லை. சும்மா அவங்களுக்குள்ள ஒரு டீ கடை நியாயம், டீ கடை பெஞ்சு, சும்மா ஏதோ ஒரு அரட்டை. சார் நீங்கள் நினச்சி பாருங்கள் அவங்க எவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்கன்னு. They're they're very happy. School children மாதிரி தான் ஒரு பசங்க கூட்டு போயிட்டு ஸ்கூல் சில்ட்ரன் மாதிரி தான் கூப்பிட்டு வராங்க. பட் ஆனால் அவங்க அடாப்ட் ஆகிட்டாங்க அந்த லைஃபுக்கு. அவங்கள திடீர்னு கூட்டு வந்து வா, அந்த வெளி உலகத்துடன் போராடு, அது நடக்கவே நடக்காது. நம்ம வீட்டுக்குள்ளேயே நீ பெருசா நான் பெருசான்னு சண்டை போட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு குட்டியோண்டு லைஃப். நான் அவர்களை பார்த்தெல்லாம் ஏக்கப்படுறேன், இப்படி ஒரு வாழ்க்கை இழந்து போனதே, கடந்து போனதே என்ற எண்ணிலாம் வருத்தப்படுறேன். இந்த மாதிரி தான் நிறைய ஐடி ப்ரொஃபஷனல்ஸ் நிறைய பேர்லாம் பத்திலே ராகு வரும் பொழுது டபுள் ப்ரொமோஷன், ஹையஸ்ட் டார்கெட்டே என்ன அப்படின்னா டீம் லீடர் ஆகிறது. நான் ஒரு கம்பெனியில் இருந்தபோது ஹையஸ்ட் டார்கெட் என்னன்னா டீம் லீடர் ஆகிறது. டீம் லீடர் தான் டீம் லீடர், அவர் தான் ஹெட்டு, அவர் தான் எல்லாத்தையும் முடிவு பண்ணுவார். அவருக்கு மேலே ஒருத்தர் இருப்பார், அவருக்கு மேலே ஒருத்தர் இருப்பார், அவ்வளோதான். இது ஒரு ராஜாங்கம் மாதிரி நடத்திட்டு இருப்பாங்க. ஸோ இப்போ இதுக்கு என்ன விஷயம் நான் சொல்ல வரேன் அப்படின்னா, நமது எண்ணங்கள் விரிய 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 நம்ம எவ்வளோ குழந்தைத்தனமாக இருந்திருக்கோங்கிறது நமக்கே தெரியும். இன்று நாம் முதலமைச்சரை பார்க்கிறோம், இன்று நாம் வந்து பிரதமர் அவர்களை பார்க்கிறோம், இன்று நாம் அவர்களை வந்து பெரிய பெரிய ஆட்கள். நமது மனதின் நீளம் விரிகிறது. மனதின் நீளம் வாழ்வின் நீளம். இன்றைக்கு இவ்வளோ பெரிய உலகத்தை நாம் பார்க்கும் பொழுது நம்ம குட்டியோண்டு உலகத்தில் இருந்திருக்கோம். ஒரு மீன் தொட்டிக்குள்ளே இருந்த மீன் அது கடலில் நீச்சல் அடிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் கடலில் பெரிய சுறா மீன்களை பார்க்குது, பெரிய டால்பினை பார்க்குது. அந்த கடல் நிறைய அந்த மீன் என்னென்னமோ பார்க்குது, பெரிய சிப்பிகள் முத்துக்கள்லாம் பார்க்குது.
அந்த மீன் என்ன பண்ணுச்சு? ஒரு சின்ன மீன் தொட்டிக்குள்ளே தான் இருந்துச்சு, அழகாக க்யூட்டாக விளாண்டுக்கிட்டு இருந்துச்சு. அந்த மீனை திடீர்னு கடலுக்குள்ளே போனோன்னா கடலில் அந்த மீன் வந்து இப்போது பெருசாக விளையாடுது. ராகு கேது பயிற்சியும் உங்களுக்கு அப்படித்தான். பத்தில் வர ராகு திடீர்னு உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பொறுப்பை கொடுத்துருவார். அது பெரும்பாலும் தொழில் சார்ந்த பொறுப்பாக இருக்கும். நம்மெல்லாம் டீம் லீடர் ஆனவுடனே அவ்வளோதான் லைஃப்பில் அச்சீவ்டு, நம்ம ஜெயிச்சிட்டோம், நம்ம ஜெயிச்சிட்டோம் மாறா அப்படிங்கிறது. அதெல்லாம் பிஸ்னஸ் பண்ணுறவங்க சொல்கிறது, நீங்கள் சொல்லக்கூடாது. ஒர்க் பண்ணுறவங்கெல்லாம் ஒர்க் பண்ணுறவங்க அவ்வளோதான். ஒர்க் பண்ணுற பாய்ஸ் ஒர்க் பண்ணுவாங்க, இதுக்கு அடுத்து இன்னொருத்தர் ஒர்க் பண்ணுவாங்க, அதுக்கு அடுத்து ஒர்க் பண்ணுவாங்க, ஒர்க் பண்ணிகிட்டே இருப்போம். ஆனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒர்க்கையும் தாண்டி உங்களுக்குன்னு ஒரு பேஷன் ஒன்று வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க, என் சம்பளத்தை விட்டுட்டு வர சொல்கிறீங்களா சார்? இல்லை, அரசனை நம்பி புருஷனை எவனா கோட்டை விடுவானா? நான் உங்களை உங்கள் வேலையை கெடுத்துக்க சொல்லலை, உங்கள் மனைவி பேரில் ஒரு சின்ன கம்பெனி ஆரம்பித்து சும்மா சைடில் ரன் பண்ணிட்டுருங்க, ஜாலியாக பண்ணிட்டுருங்க. யாருக்கு தெரியும் இந்த கம்பெனி என்றைக்கு உங்களை வெளியே அனுப்பணும்? வெளியே அனுப்பும்போது அந்த பிஸ்னஸ் உங்களுக்கு கை கொடுக்கும். என்றைக்குமே பிஸ்னஸை நம்புங்க, அது கை கொடுக்கும். கைத்தொழில் ஒன்றை ஒற்றுக்கொள், கவலை உனக்கில்லை ஒத்துக்கொள்னா. கைத்தொழில் ஒன்றை ஒத்துக்கொள், கவலை உனக்கில்லை ஒத்துக்கொள். கைத்தொழில் ஒன்றை ஒத்துக்கொள்ளுங்கள். இன்னும் இந்த பகட்டு வாழ்க்கை, இந்த போலி வாழ்க்கை வேண்டாம். இது ஒரு போலி வாழ்க்கை. இன்னைக்காவது புரிஞ்சுதா? இதை பார்க்குறவங்க தயவுசெய்து இப்பயாவது புரிஞ்சுக்கிங்க. என் வாழ்க்கையில் நான் ஒன்றும் டீம் லீடர் ஆகலை, நான் வந்து என் வாழ்க்கையில் நான் குரூப்பு ஹெட்டு ஆகலை, ஆனால் மட்டும் என்னடா ஆக போகுது? ஒன்றும் ஆகாது, ஒன்றும் ஆகாது. உலகத்தின் பார்வையில் நீங்கள் இல்லை. அது திரும்பி பார்த்தாலும் அது தெரிகிற தூரத்தில் நீங்கள் இல்லை. உலகம் உங்களை விட்டு வெகு தூரம் பிரயாணித்து விட்டது. உலகத்தில் அவன் எங்கெங்கேயோ எங்கேயோ பெரிய பெரிய பதவியெல்லாம் ஜெயிச்சிட்டு இருக்கான். நீங்கள் உங்களுக்கான ஒரு உலகத்தை உருவாக்குங்கள். நீங்கள் உங்களுக்கான ஒரு உலகத்தை உருவாக்க வேண்டும். இந்த கருவாட்டு சந்தையில் எப்படி நான் ஒரு ரோஜா செடி, ரோஜா பூக்களை விற்க கற்றுக்கொண்டேனோ, அதே போல் நீங்களும் இந்த ஜோதிடம் எனும் இந்த துறையிலே, இதுக்கு நடுவில் மோட்டிவேஷன் ஸ்பீச் நான் இப்போ பேசிகிட்டு இருக்கேன். அந்த மாதிரி நீங்களும் உங்களுடைய துறையில் நீங்கள் ஏதாவது மகத்தான பணிகள் ஏதாவது பண்ணுங்கள். இறைவன் உங்களை பார்த்துட்டே இருப்பார். பத்தில் ராகு வரும்பொழுது உங்களுக்கான ப்ரொமோஷன், உங்களுக்கான தொழில், உங்களுக்கு எதை நீங்கள் ஆசைப்படுறீங்க? சார் நான் வந்து பில்டிங் கட்டணும்னு ஆசைப்பட்றேன், நான் வந்து இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். நீங்கள் ஆசைப்பட்டு அந்த தொழிலை செஞ்சு பாருங்கள். அந்த தொழிலை நீங்கள் அவ்வளோ வேகமாக வேலை செய்வீங்க. என்ன நல்லா புரிஞ்சுங்க. இதே என்னோடய பழைய கம்பெனியில் ரெண்டு ஷிஃப்ட் பார்க்க சொல்லியிருந்தாங்கன்னா ஓன்னு எழுதிருப்பேன். இப்போது எனக்கு ஷிஃப்ட்டுங்கிற ஒன்றே மறந்து போச்சு. ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் தூக்கம், மீதி நேரம்லாம் வேலை. அப்படி ஆகிட்டேன். காரணம் என்னவென்றால் இது எனக்கு பிடிச்ச வேலை. பிடிச்ச வேலையை செஞ்சு பாருங்கள், உங்கள் வாழ்க்கையே மாறும்.
பிடிக்காத வேலைக்கும் பிடிச்ச வேலைக்கும் உள்ள வித்தியாசமே அதுதான். பிடிச்ச வேலையை செய்யுங்களேன், வாழ்க்கையே மாறும். ஸோ அதனால் கீழே போயிட்டு இருக்க ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்கள் சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா யாகங்களில் எல்லாம் கலந்து கொள்ளுங்கள். வருகின்ற மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி நடக்க போகும் சனிப்பெயர்ச்சி மகா யாகம் நடக்கவிருக்கிறது. உங்களெல்லாம் நம்பி தான் ஆரம்பிக்கிறோம். சனிப்பெயர்ச்சி மகா யாகம் நமது ஸ்ரீமடத்திலே நடக்கிறது. மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அனைவரும் அலைக்கடலென திரண்டு வந்து இந்த யாகத்தில் கலந்து கொள்ள வேண்டும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூவில் ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலேருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.